கும்பகோணத்தில் மாநகரம் திமுக சார்பில் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழாவை ஒட்டி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கழக கொள்கை பரப்பு செயலாளர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கும்பகோணத்தில் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழா திமுக மாநகரம் சார்பில் சாரங்கபாணி கீழ வீதியில் மாநகர செயலாளர் தமிழழகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன், மாநகர அவைத்தலைவர் வாசுதேவன், மாநகர பொருளாளர் ரவிச்சந்திரன், தலைமை செயற்குழு உறுப்பினர் தட்சிணாமூர்த்தி, ஒன்றிய செயலாளர் சுதாகர், அண்ணாதுரை, கூகூர் அம்பிகாபதி, உதயசந்திரன், மீசா மனோகரன், தியாக சுரேஷ்குமார், திருவிடைமருதூர் பேரூர் செயலாளர் சுந்தர ஜெயபால், மாமன்ற உறுப்பினர்கள் ஆனந்தராமன், முருகன், தமிழ்ச்செல்வி மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் கழக கொள்கை பரப்பு செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா கலந்து கொண்டு பேசுகையில், சிவப்பு வேட்டி கட்டி நடக்கிற தோழனும் தன் வீட்டின் மாடியிலேயே கருப்பு சிவப்பு கொடியை பறக்க விடுறவனும் தான் திமுகவின் ஆணிவேர் என்றும், திமுக காரர்கள் அழுக்கு வேட்டிதான் உடுத்துபவர்கள், பழைய சட்டைதான் போடுபவர்கள், ஆனால் உள்ளத்தில் இருக்கிற உணர்வு 77 மாடி கட்டிடத்தில் இருக்கிற அம்பானி இருக்குமானால் இருக்காது. ஏனா அவன் பணக்காரன், இவன் கொள்கையிலே உறுதியாக உடையவன் என பேசினார்.